S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இரண்டாம் வீட்டில் அழகான கிர்மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிர்மாட்டை வந்து கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்குறாங்க மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நாட்டு மாடு வளர்க்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஒரு ஒரு ஏ டு மில்க்குக்காக பால் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த மாடு வந்து ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கன்று என்ன இருக்குது, எத்தனை நாட்களான கன்றோடு இந்த மாடு விற்பனைக்கு இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கிர் மாடுங்க. ஆறு பல்லில் நல்ல ஒரு வட இந்திய அருமையான ஒரு கிர் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டி. மாட்டோட தரத்தை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு மாடு நல்ல பவர்ஃபுல்லான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இந்த மாடு வந்து இந்த கன்று தான் ஈன்றிருக்குங்க. ராத்தியில் காலக்கன்று ஈன்றிருக்கு. மாடு கண்ணு இனி இன்றோடு பத்து நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மாட்டோட உடலமைப்பு பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு மாட்டோட உடலமைப்பு தானாகவே பேசும். நல்ல ஒரு குவாலிட்டிலே மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல உயரமான மாடு, கிர்ல நல்ல அருமையான மாடு, பாவநகர் பிளட் லைன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ அந்த காதெல்லாம் நல்லா இறக்கமாக, அந்த திமிழ் ஏத்தமாக, அந்த கொண்டெல்லாம் அண்டா மாதிரி நல்லா அருமையாக இருக்குது மாடு பார்க்க. ஸோ நல்ல ஒரு முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தலைச்சனுக்கு இந்த மாடு ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஆறு பல்லில் ஒரு நாளைக்கு பதினாலு பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஏ டூ மில்க்குக்கு பால் தேவைன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. நாட்டு மாட்டு பால் தான் குடிப்பேன் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு கிளைமேட்டுக்கு நல்ல மாடு வேணும்னா நீங்கள் இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இந்த வெயில் கிளைமேட்டுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். அதே போல் நல்ல சாதுவான மாடாக தான் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பொதுவாகவே வந்து கிர் மாடுகள், காங்கிரேஜ் மாடுகள், இந்த மாதிரியான நாட்டின மாடுகள் எல்லாமே கறவைக்கு கால் அணைக்கணும். ஸோ இந்த மாடு அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் இருக்காது, ரொம்ப சாதுவான மாடு அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கு சுழியை பொறுத்த அளவில் ஸ்தானத்தில் ஒரு சுழி இருக்குது, ஸ்தானத்தை தள்ளி ஒரு சுழி இருக்குது. ஆனால் இது வந்து கழிப்பு சுழி கிடையாது, சுழி சுத்தம் அப்படின்னு தான் தெரிவிக்கிறாங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்தில் கன்று மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கரூரில் தான் விற்பனைக்கு வந்துருங்க. கரூரில் மாடு இருக்குது. ஸோ அந்த கரூர்லேருந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கால் பண்ணி பேசலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வட இந்திய மாடுனாலே இந்த ரேட்டு தான் வரும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக கால் பண்ணிக்கலாம். இவங்களும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. கணபதி கேட்டில் ஃபார்ம்ன்ற பண்ணையில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.